தற்போதைய அண்மை செய்தி, திருச்சி துவாக்குடியில் அரசு மாதிரி பள்ளியில் மாணவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்தில் இரவிலும் இந்த போராட்டமானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பள்ளி முன்பு உயிரிழந்த மாணவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். மாணவன் தற்கொலை விவகாரத்தில் இரவிலும் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இரவிலும் தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் சொந்த தொகுதி தான் திருவெறும்பூர் தொகுதி. இந்த திருவெறும்பூர் தொகுதி தான் தமிழக அளவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதல் மூன்று இடங்களை பெறும் நல்ல படிக்கும் மாணவர்களை அழைத்து வந்து இந்த மாதிரி பள்ளி என்பது ஒன்று கடந்த மே மாதம் வந்து முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். அந்த மாதிரி பள்ளியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முன்மாதிரியாக படிக்கும் மாணவர்கள் வந்து இங்கு பயின்று வருகின்றனர். இந்த நிலையில தான் இன்று ஒரு மாணவன் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து நடந்துள்ளது. ஏற்கனவே கடந்த மாதம் ஒரு மாணவி உயிரிழந்த நிலையில் இந்த இன்று ஒரு மாணவன் உயிரிழந்த சம்பவம் தான் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி உள்ளது. அதாவது மாணவர்களை வந்து திடீரென தங்களுடைய சொந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றியது, பெற்றோர்களுடன் தொடர்ந்து படித்து வந்த மாணவர்களை வந்து தற்பொழுது விடுதியில் தங்க வைத்து காலை முதல் வந்து இரவு வரை பள்ளியிலும் சரி, தங்கியிருக்கும் அரசு விடுதியிலும் சரி படிப்பதற்கான நடவடிக்கை எடுத்து வந்ததனால்தான் அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளானதாக கூறி தற்பொழுது இந்த சம்பவத்தில் வந்து வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாணவன் உயிரிழந்த சம்பவத்திற்கு அவர்கள் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் நீதி கேட்டு தற்பொழுது அரசு மாதிரி பள்ளியை முற்றுகையிட்டு இரவிலும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டத்துல வந்து அந்த பெற்றோர்களுடைய முக்கிய கோரிக்கை என்னன்னா, இதே போல கடந்த மாதம் உயிரிழந்த பெண்ணினுடைய உயிரிழந்த சம்பவம் வந்து ஒரு மாதம் ஆகிறது. இதுவரை அந்த பெண் உயிரிழந்த சம்பவத்தில் என்ன நடவடிக்கை எடுக்கிறீர்கள், அதே போலதானே என்னுடைய மகனுக்கும் ஆகும் என பெற்றோர்கள் அங்கு கதறிய காட்சி வந்து அங்கு இருந்தவர்களிடையே கண்ணீர் மல்க செய்தது. இந்த நிலையில வந்து நாங்கள் உடல் பரிசோதனை செய்து அந்த உடல் பரிசோதனை நாளை நடைபெறும் நிலையில் அது வந்து ஒரு நீதிபதி முன்னிலையில் நடைபெற வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அந்த மாதிரி பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மற்றும் விடுதி காப்பாளர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்பொழுது இரண்டாவதாக ஒரு உயிரிழப்பு நடந்துள்ளது. இதற்கு மேலும் எந்த ஒரு பெற்றோருடைய குழந்தைகளும் வந்து இதே போல உயிரிழக்கக்கூடாது என வலியுறுத்தி அவர்கள் தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழக அரசு வந்து விளம்பரத்திற்காக மட்டுமே இது போன்ற முன்மாதிரி பள்ளிகளை செயல்படுத்துகிறது. அதே அளவுல மாணவர்களுடைய மனநலம் மற்றும் உளவியல் சிந்தனைகளை ஆலோசிக்காமல் அவர்கள் வந்து அவர்கள் படிப்பதற்காக மட்டுமே அவர்களை வந்து இயந்திரமாக செய்ததால் தான் இது போன்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வேண்டும் என பெற்றோர்கள் கதறி வருகின்றனர். தொடர்ந்து தங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் நடப்போம், போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அந்த துவாக்குடியில் உள்ள மாதிரி பள்ளியில் வந்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அந்த பரபரப்பு நிலை நிலவி வரும் நிலையில திருவெறும்பூர் தொகுதி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தொகுதி என்பதால் வந்து இந்த போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில ஏராளமான பெற்றோர்கள் வந்து இந்த பள்ளியிலிருந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து அழைத்துச் செல்வதற்காக நாளை அதிக அளவு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஷா.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.